வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று குருவின் ஞானக்களஞ்சிய கவி ஒன்றை நாம் சிந்திக்கலாம். கவி எண் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி எட்டு. குண்டலினி என்பது என்ன என்பதை விளக்கும் கவியாக இக்கவி தரப்பட்டிருக்கிறது. வித்து இடமாய் தொடங்கி வித்து இடமாய் தொடங்கி இரத்தத்தில் பரவி சத்து சுழலாய் நரம்பின் தன் விரைவுக்கு ஒப்ப வித்தை போல் மூளைதனில் விவேக உணர்வாக அமைந்து அமைந்த சித்துதான் மனிதகாந்த சிறப்பு பெயர் குண்டலினி. வாழ்க வளமுடன். வித்து இருக்கக்கூடிய அந்த இடத்தில் தனது இடமாக கொண்ட இந்த குண்டலினி இரத்தத்தில் பரவி கலந்து சத்தை பெற்றுக்கொண்டு சுழலாக நரம்பின் வழியாக மேலே ஏறி வித்தை போல் மூளை தனில் விரைவு வேகம் உணர்வதாக நமக்கு அமையும். அந்த அமைப்பு சித்து என்று சொல்லப்படும் அந்த உயிரை உணர்ந்த அந்த நிலை உச்சியிலே ஏற்படும் அந்த நிலையை மனிதன் காந்தத்தின் ஆற்றலால் உணர்வதாக இருப்பதுதான் குண்டலினி என்று குரு வேதாத்திரி அவர்கள் கூறும் இந்த கவியை நாம் சிந்திக்கலாம். குண்டலினி என்பது வித்து இருக்கக்கூடிய அந்த இடத்தில்தான் இருப்பாக இருக்கிறது. அது நரம்புகள் மூலம் மேலே வந்து இரத்தத்தில் பரவி கலந்து மூளை செல்களில் அசையும் போது ஒரு வித்தையாக அது இருக்கும். உச்சியிலே நீ சென்றால் உடனே காணும் ஓர் அதிசயம் என்று கூறுவார் குரு வேதாத்ரி. அந்த அதிசயம் மூளைதனில் விவேக உணர்வாக, விவேகம் என்று சொன்னால் நம்மை உணர்ந்து கொள்ளும் தன்மையாக, வேகம் என்பது உணர்ச்சி மயம், விவேகம் என்பது ஆராய்ச்சி மயம். எவ்வாறு நம்மை ஆராய்ச்சியில் ஆழ்த்தி ஒரு தெளிவை கொடுத்து நமக்கு ஒரு முடிவாக, அனைத்துக்கும் முடிவாகவும் முதலாகவும் இருக்கக்கூடிய இறைவனை சென்று சேருவதற்காக உச்சியில் ஏற்படும் இறைநிலையின் நுழைவாயிலாக துரியத்தில் நாம் உணரும் அந்த குண்டலினி யோகம் என்ற அந்த சித்து என்பது அமைந்திருக்கிறது ஜீவகாந்தத்தின் தொகுப்பாக அனைத்து மனிதர்களுக்கும் என்று கூறும் குருவின் சிந்தனையை இன்றைக்கு சிந்திக்கலாம். அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நன்றி. விளக்கத்தை என்னுள் ஏற்படுத்திய இறைநிலைக்கும் கவிதந்த குருவுக்கும் நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்து நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.